ஹாய் காய்ஸ், இன்னையோட வீடியோவில் எங்களோட வீட்டு தோட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் வீட்டு பாக்கு மரம், அதே மாதிரி மிளகு செடி, அதே மாதிரி நீங்கள் பார்க்க போகிறீங்க கோப்பி செடி. கோப்பியில் கூட ரொம்ப அதிகமாக காய் வந்திருக்கு. அதே மாதிரி உங்களால் பார்க்க முடியும் சாத்துக்குடி செடி கூட நாங்கள் வச்சுருக்கோம். அதில் நிறையவே காய் பிடிச்சி காய் வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க மிளகு கொடி. மிளகு கொடியிலையும் இன்னும் அறுவடைக்கு ரொம்ப நாள் இருக்குது. அதே மாதிரி கொய்யா செடி ஒன்று வச்சுருக்கோம். இந்த கொய்யாவில் நாங்கள் கவர் போட்டு கவர் பண்ணிக்கிறது எல்லாமே நிறையவே கொய்யா வந்திருக்கு. அதே மாதிரி கத்தரிக்காய் செடி வச்சுருக்கோம். இதில் நாங்கள் ரொம் பறிச்சுட்டு மிச்சம் இருக்கிற செடிங்க தான், காய்ங்க தான் இது. அதே மாதிரி இதில் நாங்கள் சின்னதாக பட் தக்காளி, அதே மாதிரி மிளகாய், இது அதே மாதிரி நாங்கள் எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக வச்சுக்கிறது இந்த துளசி செடியை தான் சொல்லணும். இஞ்சி, அதே மாதிரி மஞ்சள் எல்லாமே இந்த சின்ன ஒரு கார்டனுக்குள்ளே நாங்கள் நாட்டி நட்டு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து அவரைக்காய் கொடி. அவரைக்காய் கொடி நீ அங் நீங்களும் சாப்பிடுவீங்களா, உங்களுக்கும் பிடிக்குமான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் கொய்யா செடியிலிருந்து நாங்கள் பறிக்க போகிற பெரிய கொய்யா பழத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப நாளாக அணில் பறவைங்க கிட்டேருந்து நாங்கள் சேஃபாக கவரில் கட்டி வச்ச கொய்யா பழத்தை தான் நாங்கள் இப்போ ப பறிக்க போகிறேன். நீங்களும் வெயிட் பண்ணுங்கள், எப்படி இருக்கீன்னு பார்க்கலாம். கொய்யா பழம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. Because உள்ளால் இருக்கிறனால ஒரு கையில் ஃபோனை ஹோல்ட் பண்ணிவிட்டு இது நான் கொய்யா பழத்தை நான் பறிக்க போகிறேன். கொய்யா பழத்தை பாருங்கள், ரொம்பவே பெருசாக இருக்குது. இதுக்கு வந்து கிலோ கிலோ பேருன்னு சொல்லுவோம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. ரொம்ப நாள் வெயிட் பண்ணி சாப்பிட போகிறோம். எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஓ பிக் பறிச்சுட்டு வரேன். ஒரு வழியாக கொய்யா பழம் பறிச்சாச்சு. வாவ், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. எல்லோ கலராக இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.